பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு VASUDEVAN அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம் கார்த்திக்.
பொதுவா இப்ப சமீப நாட்களா, அதுவும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா பிஎஸ்பி மாநில தலைவர் தமிழகத்தை சேர்ந்த திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொலையில இருந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு அரசியல் தான் அதிகமா பேசப்படுது. பட் சில பல விஷயங்கள், முக்கியமான விஷயங்கள் வந்து நம்ம தமிழகத்தை தாண்டி நடந்திருக்கு. அதுல குறிப்பா எங்கெங்கெல்லாம் பிஜேபி ஆளுலையோ அங்கெல்லாம் ஆளுநர் அவர்களுக்கும் முதலமைச்சர் அவர்களுக்கும் ஒரு மோதல் போக்கு இருக்கு. அதுல உச்சத்தை தொட்டது பாத்தீங்கன்னா நம்ம வெஸ்ட் பெங்கால். அங்க ஆஹ் கிட்டத்தட்ட ஒரு எல்லை மீறியே போயிடுச்சுன்னு சொல்லலாம் அந்த மோதல்ங்கிறது. அது இப்ப கோர்ட் வரையும் போய் ஒரு கண்டனம் தெரிவிச்சதா பாக்குறோம். யாருக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க கோர்ட்?
ஓகே, நீங்க வந்து மேற்கு வங்காளத்து ஆளுநருக்கும் அங்க இருக்கிற முதல்வருக்கும் மம்தா பானர்ஜிக்கும் நடக்கிற அந்த மோதல் பத்தி நீங்க சொல்லிருக்கீங்க. இந்த இந்த விஷயத்துல கல்கட்டா உச்ச நீதிமன்றம், அது வெஸ்ட் பெங்கால் உச்ச நீதிமன்றம் இல்லை, கல்கட்டா உச்ச நீதிமன்றம் தான். அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, மம்தா பானர்ஜிக்கும் மற்ற அந்த டிஃப டிஃபெண்டன்ஸ் இருப்பாங்க இல்லையா, ஆஹ் சாயந்தா பானர்ஜி, குமா குணால் கோஷ், இந்த மாதிரி ரெண்டு மூணு பேருக்கு ஆளுநரை பத்தி எதையும் தரக்குறைவாகவோ அல்லது உண்மை இல்லாத வகையில் விமர்சிக்க கூடாதுன்ட்டு ஒரு தடை விதிச்சிருக்கார். இன்டர்ம் ரிலீஃப் அப்படின்னு பேர் இருக்கு, அதை கொடுத்துருக்குறாங்க. இதை பத்தி ஒரு சரியான புரிதல் வரணும்னா நான் கொஞ்சம் விளக்க வேண்டியதா இருக்கும். அது நம்மளுடைய நேயர்களுடைய பலனுக்காக நான் அதை விளக்கிடுறேன். ரொம்ப ஷார்ட்டாவே நான் விளக்கிடுறேன். இது எப்போ ஆரம்பிச்சதுன்னு கேட்டால் மே ரெண்டாம் தேதி தான். மே ரெண்டாம் தேதி ரெண்டாம் தேதியோ மூணாம் தேதியோ பிரதமர் தேர்தல் பிரச்சாரத்திற்காக மேற்கு வங்காளத்துக்கு வர்ற சமயத்துல அந்த ஆளுநர் மாளிகையில இருக்கிற ஒரு பெண்ணு, அந்த பெண் வந்து ஒரு கான்ட்ராக்ட் லேபர் தான். அவங்க வந்து பர்மனன்ட் லேபர் கூட கிடையாது, கான்ட்ராக்ட் லேபர். அவங்க என்ன சொல்றாங்க, இந்த மாதிரி ஆளுநர் மாளிகையில எனக்கு வந்து பாலியல் தொல்லை நடக்கிறது, ஆளுநரே பாலியல் தொல்லை கொடுக்கிறார் அப்படின்ட்டு அவர் அவங்க சொல்லிடுறாங்க. டேட் வேறே சொல்றாங்க. அந்த டேட் வந்து ரெண்டு ட்ரிப்பு இந்த மாதிரி ஆயிருக்குது எனக்கு, இன்னைக்கு ஆச்சு மே ரெண்டாம் தேதி, இதுக்கு முன்னால ஏப்ரல் இருபத்தி நாலாம் தேதி ஆச்சு அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து ரொம்ப பெரிய நியூஸா போயிடுது மேற்கு வங்காளத்தை பொறுத்த வரைக்கும். அதுக்கப்புறமா எலெக்ஷன் நடக்கிறது. எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த அந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன் நடக்கும்போதே அங்க ரெண்டு ஸ்டேட் அசம்பிளி சீட்டுக்கு எலெக்ஷன் நடக்கிறது. அதுல ரெண்டு பேர் ஜெயிச்சுட்டு வராங்க. அவங்க சயனிகா பானர்ஜியும் ரயத் ஹுசைன் சர்க்கார் அப்படிங்கிறவர் ரெண்டு பேர் வராங்க, டிஎம்சி கேண்டிடேட்ஸ். இப்போ பாராளுமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட அங்கத்தினர்கள் பாராளுமன்றத்துல போயிட்டு ஓத்து எடுத்துக்கிறாங்க, பதவி பிரமாணம் பண்ணிக்கிறாங்க. ஆனா சட்டசபையில சட்டசபைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏக்கள் சட்டசபையிலேயோ இல்லைன்னா ஆளுநர் மாளிகையிலேயோ பதவி பிரமாணம் எடுத்துக்கணும்.
இப்போ என்ன ஆயிடுச்சு, அவங்க பதவி பிரமாணத்துக்கு கேக்குறாங்க. யாரு? ஸ்பீக்கர் பிமன் போஸ் கேட்கிறாரு. உடனே அவர் சொல்றாரு, அவங்க ரெண்டு பேரையும் இருபத்தாறாம் தேதி ஜூ ஜூன் இருபத்தாறாம் தேதி நீங்க ஆளுநர் மாளிகைக்கு அனுப்புங்க, நான் இங்கே பதவி பிரமாணம் பண்ணி வச்சிடுறேன் அப்படிங்கிறாரு. உடனே இவங்களுக்கு அது ஒரு மாதிரி ஆயிடுறது. நாங்க எதுக்கு ஆளுநர் மாளிகைக்கு போனோம், ஆளுநர் மாளிகைக்கு பெண்கள் எல்லாம் போகக்கூடாது, ஆளுநர் மாளிகைக்கு பெண்கள் போகவே பயப்படுகிறார்கள் அப்படின்றலாம் இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் எல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மே ரெண்டாம் தேதி இந்த பணிப்பெண் சொன்ன அந்த விஷயத்த பேக்ரவுண்டா வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் என்னாச்சு, ஆளுநர் பேசாம பேசாம இருந்துடுறாரு. அப்புறம் இவங்களால பதவி பிரமாணம் எடுக்க முடியாம போயிடுறது. அதுக்கப்புறம் என்ன ஆகுறது, இவங்க சட்டசபைக்கு முன்னாலே உட்காந்து உள்ள போக முடியாது இல்லையா, பதவி பிரமாணம் எடுக்காம நீங்க உள்ள போக முடியாது. பதவி பிரமாணம் எடுக்கிறதுக்கு அந்த சட்டசபையினுடைய அந்த வா வாசப்படியிலேயே பிளக்கார்டு வச்சுட்டு உட்கார்றாங்க. இந்த மாதிரி ஆளுநருக்காக காத்திருக்கிறோம் பதவி பிரமாணம் எடுப்பதற்கு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறமா மேட்ரு வந்து சட்டசபைக்குள்ள சபாநாயகர் கிட்ட போற சபாநாயகர் சொல்றாரு, இது வந்து ஒரு கான்ஸ்டிடியூஷனல் மேட்டர், அவரும் ஒரு கான்ஸ்டிடியூஷனல் ஹெட், இவங்க வந்து பப்ளிக் ரெப்ரசன்டேட்டிவ், பதவி பிரமாணம் வைக்க பண்றதுங்கிறது ஒரு கான்ஸ்டிடியூஷனல் சமாச்சாரம். இதுல இந்த அளவுக்கு நம்ம சர்ச்சை பண்ணிக்கிட்டு இருக்கோம், இதுல ஒரு விவாதத்திற்கான பொருளாக மாறியதை பற்றி மிகவும் வருத்தப்படுகிறேன். நீங்க வந்து அங்க போய் பண்ணிக்கலாம், அப்படி அப்படி இல்லை நீங்க உங்களுக்கு குடியரசு சாரி ஆளுநர் மாளிகைக்கு போக விருப்பம் இல்லைன்னா ஆளுநரே வேற யாரையாவது இங்க என்னையோ அல்லது டெபுட்டி சபாநாயகரையோ துணை சபாநாயகரையோ ஆஹ் எங்களுக்கு அதிகாரம் கொடுத்து எங்களை பண்ண சொல்லலாம், அல்லது ஆளுநரே சட்டசபைக்கு வந்து உங்க ரெண்டு பேரையும் பதவி பிரமாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்ட்டு அவர் சொல்றாரு. அதுக்கப்புறமா என்னாச்சு, இது அப்படியே போய்கிட்டு இருக்கு. இந்த சமயத்துல தான் முதல்வர் mamta banerjee உள்ள நுழைகிறாரு. அங்க வந்து ரொம்ப மோசமா இருக்கு. mamta banerjee சொன்னதுக்கு உள்ளர்த்தம் இருக்கு. என்ன காரணம் அப்படின்னு கேட்டா, இது சந்தேஷ் காலி நடக்கிறது. சந்தேஷ் காலியில அந்த ஒரு இஸ்லாமிய எம்எல்ஏ எம்எல்ஏ திரிணாமுல் காங்கிரஸ் எம்எல்ஏ தான் பிடிபட்டிருக்காரு. அப்புறம் சிபிஐ கூட இப்போ கொடுக்க சொல்லி சூப்பர் இது ஹைகோர்ட்டே சொல்லிடுச்சு. காலங்காலமாக இந்து பெண்களை கற்பழித்து வருகிறார்கள், இந்து பெண்களுக்கு பாலியல் தொல்லை கொடுத்து வருகிறார்கள்ங்கிறது ரொம்ப பெரிய சமாச்சாரம் சந்தேஷ் காலியில. அதே மாதிரி இந்த போல் சமயத்திலையும், அதாவது எலெக்ஷன் சமயத்திலையும் ஏகப்பட்ட வன்முறைகள், எஸ்பெஷலி இந்துக்களை அடிச்சு கொள்றது, பாரதிய ஜனதா கட்சி மற்ற வலதுசாரி கட்சிகளுக்கு ஆதரவான வாக்காளர்களை அடையாளம் கண்டுகொண்டு வீட்டுக்கே போட்டு அடிச்சு அடிச்சு போடுறது, கை காலை உடைக்கிறது, பெண்களை அபகரித்து கொண்டு ஓடுவது, இந்த மாதிரியான பயங்கரமான வன்முறைகள் உம் தேர்தல் சமயத்திலும் இருந்தது, தேர்தலுக்கு பிறகும் தொடர்ந்தது. இந்த இந்த ரெண்டு விஷயத்தையும் நம்ம ஆளுநர் வந்து ரொம்ப இது பண்றாரு, என்ன சொல்றாரு, இது மாதிரி கண்டிக்கிறாரு.
கண்டிச்சது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டுல நடக்கிற மாதிரி இந்த பல்கலைக்கழகங்களுக்கு துணை வேந்தர்கள் நியமனத்தில் கூட அவர்கள் இருவருக்கும் வேறுபாடுகள் உள்ளன. இதெல்லாத்தையும் மனசுல வச்சுக்கிட்டு இந்த அம்மா என்ன சொல்றாங்க, இவங்க வந்து நிர்வாகத்தை தலையிடுறாரு, ஆக்சுவலி பாலியல் தொல்லை கொடுத்திருக்கிறாரு அப்படின்ட்டு அவர் சொல்லிடுறாரு. இப்போ ஆளுநருடைய பர்சனலா இப்போ இங்க சமீபத்துல பன்வாரிலால் புரோஹித் வந்த போது கூட இந்த மாதிரி ஒரு மேட்டர் வந்தது சார். ஒரு பெண்ணை வந்து ஜஸ்ட் அவர் ஏதோ பேசிட்டு இருக்கும்போது பாராட்டு கன்னத்தை தட்டினதை வந்து அந்த அந்த பெண்ணே எனக்கு பாலியல் தொல்லை கொடுத்தார் அப்படிங்கிற மாதிரி சொல்ல வச்சுட்டாங்க. யாரு? இந்த திராவிட கட்சிகள் சொல்ல வச்சுட்டாங்க. ஆனா பன்வாரிலால் புரோஹித் பண்ணியது எதுவுமே தப்பு கிடையாது. நவ் இந்த மேட்டர்னால என்னுடைய பர்சனல் என்னுடைய பேருக்கு நற்பெயருக்கு களங்கம் ஏற்பட்டு இருக்கிறது அப்படின்ட்டு அவர் என்ன பண்றாரு, ஒரு தன்னுடைய அட்வொகேட்ட இதுக்கு கோர்ட்டுக்கு அனுப்புறாரு, நான் வந்து கேஸ் ஃபைல் பண்ண முடியுமான்ட்டு. அப்போ கே பார்த்ததுக்கு அப்புறமா அவங்க சொல்றாங்க, oh yes you can proceed against அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நீங்க வந்து கேஸ் ஃபைல் பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் இவர் வந்து மான நஷ்ட வழக்கு போடுறாரு. சுப் கல்கத்தா ஹைகோர்ட் வந்து பத்து ஜூலை ஜூலை பத்தாம் தேதி அவங்களுக்கு வந்து பெர்மிஷன் கொடுக்கறது. இவர் உடனே வழக்கு போட்டுடுறாரு. வழக்கு போட்டுட்டு இவங்க மூணு பேரையும் இது பண்ணிடுறாரு. அதுல அவங்க என்ன சொல்றாங்க, இந்த வழக்கு பதிந்தவருக்கு ஒரு முகாந்திரம் இருக்கு, அவருடைய பெயர் கெட்டு போயிருக்கு, ஆதாரம் இல்லாமல் எதையும் நம்ம குற்றம் சாட்டுவது தவறு. இந்த இடத்துல நான் வந்து இன்டரிம் பெயில் கொடுக்கல அப்படின்னா, இன்டரிம் பெயில் இல்லை, இன்டரிம் ரிலீஃப் கொடுக்கல, அதாவது வழக்கா வழக்கு தொடுத்தவருக்கு இன்டரிம் ரிலீஃப் கொடுக்கலன்னு சொன்னா இவங்க இன்னும் தனிப்பட்ட முறையில பேசுறது, பொது வழிகளில் பேசுறது, ஊடகங்கள் வாயிலாக பேசுவது, இது மாதிரி பல்வேறு சமயங்கள்ல பேசி இன்னும் அதிகமாக பேசி வழக்கு தொடுத்தவருடைய பெயருக்கு இன்னும் அதிகமான களங்கம் விளைவிப்பார்கள் அப்படிங்கிற அந்த ஒரு இதை வச்சு போடுறாரு. அதை அந்த பாயிண்ட சொல்லிட்டு இது கேஸ் வந்து அடுத்த மாசம், அதாவது ஆகஸ்ட் மாசம் இருபத்தி நாலாம் தேதிக்கு பதினாலாம் தேதிக்கு மாத்தி விட்டுடுறாங்க. நடுவுல என்னாச்சு, இவங்க பிமான் போஸ் வந்து பிமான் போஸ் அப்படிங்கிறத ஸ்பீக்கர், இத இந்த விஷயங்கள்லாம் நிறைய நேயர்களுக்கு போய் சேர்றது கிடையாதுங்கிறதுனால நான் அதை சொல்றேன். பிமான் போஸ் வந்து ராஷ்டிரபதி கிட்ட கம்ப்ளைண்ட் பண்றாரு, இந்த மாதிரி இவர் வந்து பதவி பிரமாணம் செஞ்சு வைக்க மாட்டேங்கிறாரு, இதுல தலையிடுறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்கிறாரு. அது தெரிஞ்ச உடனே ராஜ்பவன்ல இருந்து ஒரு கம்யூனிகே வருது, அதாவது ஒரு அறிவிப்பு வருது. அந்த அறிவிப்புல என்ன சொல்லிருக்காங்க தெரியுமா? சொன்னா நம்ப மாட்டீங்க. குப்பை தொட்டியில் சேர வேண்டிய புகார்களுக்கு பதில் அளிக்கும் வழக்கம் ராஜ்பவனுக்கு இல்லை அப்படின்ட்டு ராஜ்பவனுடைய அறிக்கை கூறுகிறது. இது இன்னொரு பெரிய இன்சல்ட். ஏன்னு கேட்டா சபாநாயகர் கூட ஒரு கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டி தான். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு வார்த்தையை அவங்க யூஸ் பண்றாங்க அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமா தான் எனக்கு படுறது. ஓகே, இது ஒரு இது ஒரு சைட் லைட் நீங்க வச்சுங்க, இது ஒரு ஒரு சைடு, இது அப்படி சைட்ல வச்சுங்க.
இந்த பெண் இருக்காங்க இல்லையா, அதாவது இந்த பணிப்பெண் சொன்னேன் இல்லையா, அந்த பெண்ணுடைய வழக்கு இருக்கு அங்க அந்த hair hair street police station அப்படின்ட்டு, ஹெச்ஆர்இ ஹரே இல்லை ஹேர், அது வந்து ஹேர்ங்கிறது எவனோ இங்கிலீஷ்காரனோட இங்கிலீஷ் பிரபு அந்த காலத்துல ஒரு கலெக்டரா இருந்திருப்பான், அவன் பேர் வச்சிருக்காங்க. ஹேர் ஸ்ட்ரீட் போலீஸ் ஸ்டேஷன்ல அவங்க புகார் இன்னும் அப்படியே இருக்கு. அதாவது ஆளுநர் வேலையை வாங்கி, இதை விட பெரிய வேலையை வாங்கி தரேன் உனக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்களை இன்டியூஸ் பண்ணி இன்டியூஸ் பண்ணி அவங்கள பாலியல் தொல்லை கொடுத்த மாதிரி அந்த அந்த அம்மா சொல்லிக்கிட்டு இருக்கு. பட் இது எவ்வளவு தூரம் போகும் அப்படிங்கிறது தெரியல. ஆனால் இப்போ அடுத்தது சட்ட பிரச்சனை என்ன வரும் சொல்றீங்களா? ஆர்டிகல் முன்னூத்தி அறுபத்தொன்னு ஆர்டிகல் முன்னூத்தி அறுபத்தொன்னு அரசியல் நிர்ணய சட்டப்படி ஆளுநர் மேல் யாரும் கை வைக்க முடியாது, அவங்களுக்கு இம்யூனிட்டி இருக்குது. இப்போ ஆளுநர் ஆஹ் முதல்வர் மேல இது போட்டிருக்காரு, கேஸ் போட்டிருக்காரு. போட்டதுக்கு அப்புறமா அவர் என்ன சொல்றாரு, முதல்வர் ஒரு கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டி, நானும் ஒரு கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டி, எங்களுக்குள்ள ஒரு ப்ரொஃபஷனல் ரிலேஷன்ஷிப் இருக்கும், அதனால நாங்க அதை அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு போவோம். ஆனால் தனிப்பட்ட முறையில் நான் ஃபைல் பண்ணியிருக்கேன், அதுல அவர் குற்றவாளி, அவர் குற்றம் சாட்டப்பட்டவர் அப்படின்னு தான் நான் அவரை பார்ப்பேன் அப்படின்ட்டு அவர் இன்னும் உறுதியா இருக்கிறார். அவருக்கு நியாயம் கிடைக்கணும். உண்மையிலேயே அவர் கூறுவது நியாயம் என்றால் அவருக்கு நிச்சயமா நியாயம் கிடைச்சிதான் ஆகணும். இப்போ நெக்ஸ்ட் இந்த கேஸ் எப்படி போகும் அப்படிங்கிறது தான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் சுச்சுவேஷன். ஏன் அப்படின்னு கேட்டா, ஆளுநர் constitution authority, chief minister constitution authority, ஆளுநருக்கு தரப்புலயே உங்களுக்கு வந்து வெர்டிக்ட் வந்துருச்சுன்னு வச்சுங்க. அப்போ சீஃப் மினிஸ்டருடைய கண்டிஷன் என்ன ஆகும்? சீஃப் மினிஸ்டருடைய மேல இருக்கிற குற்றம் நிரூபிக்கப்பட்டு விடும். அப்பொழுது அவருக்கு என்ன தண்டனை வழங்கப்படும்? இதெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். வர வர அடுத்த மாசத்துல இருந்து இந்த கேஸ் ஆல் இந்தியா கேஸா மாறிடும் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப எந்த நம்பிக்கை, எந்த சந்தேகமும் கிடையாது. இதுதான் அடுத்த ரெஃபரன்ஸ் கேஸா வழக்கா இருக்க போகிறது. இதுல இதுக்கப்புறமா உச்ச நீதிமன்றத்துக்கு கூட போகலாம் மேட்ரு. ஆனால் கல்கட்டா உயர் நீதிமன்றம் இந்த வழக்கை எப்படி எடுத்துக்கொள்ள போகிறது அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். கார்த்திக்,
கண்டிப்பா ஆஹ் இங்க எப்படி மோதல் போக்கோ அதை விட ஒரு ப பங்கு அதிகமா அங்க மோதல் போக்கு போயிட்டு இருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம் கோர்ட் இதுல நடுநிலைமையா எப்படி செயல்படுதுன்னு. அடுத்தது இந்த புள்ளி வைத்த கூட்டணிகள், குறிப்பா காங்கிரஸ் வந்து வெற்றி பெற்றதுக்கு காரணமே வந்து என்ன சொன்னாங்கன்னா, பிஜேபி வந்து நானூறு வெற்றி பெற்றால் கான்ஸ்டிடியூஷனை மாத்திடுவாங்க, குறிப்பா இடஒதுக்கீடை வந்து எடுத்துருவாங்கன்னு சொல்லி தான் வெற்றி பெற்றாங்க. பட் அவங்க ஆட்சி செய்யற கர்நாடகால எஸ்சி எஸ்டி ஃபண்டை வந்து மிஸ்யூஸ் பண்ணதான் நம்ம செய்திகள் பாக்குறோம். அது உண்மையா? அப்படி மிஸ்யூஸ் பண்ணியிருந்தா எதற்காக மிஸ்யூஸ் பண்ணியிருக்காங்க?
எஸ்சிஎஸ்டி ஃபண்ட் அப்படிங்கிறது மிஸ்யூஸ் பண்றதுங்கிறது ரொம்ப சாதாரணமான சமாச்சாரம் தான். தமிழ்நாட்டிலே கூட நீங்க பாருங்க, எஸ்சி எஸ்டி டெவலப்மெண்ட்டுக்காக அவங்க மத்திய அரசு ஒதுக்கக்கூடிய தொகையை இவங்க கரெக்டா ஒரு வருஷத்துக்குள்ள செலவு பண்ணல அப்படின்னு சொன்னா அது ரிட்டர்ன் பண்ண வேண்டியதா இருக்கும். கர்நாடகாலையும் இதே மாதிரி தான் அவங்க பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது நான் நினைக்கிறேன். ரெண்டாவது, கர்நாடகால மெயின் ப்ராப்ளம் என்ன அப்படின்னு கேட்டா அவங்களுடைய இலவசங்கள், தேர்தல் வாக்குறுதியில் அவர்கள் கொடுத்த இலவசங்கள், அந்த இலவசங்கள் மட்டுமே ஐம்பத்தி எட்டாயிரம் கோடி ரூபாய்க்கு வேண்டிய செலவு வைக்குதுங்க. இலவச பஸ் திட்டம், அன்னபாக்யா, க்ஷீரபாக்யா, அந்த மாதிரி பல்வேறு திட்டங்கள் இருக்கின்றன. அதனால தான் நீங்க பாக்குறீங்க இப்போ ஐம்பத் கர்நாடகா கூட தமிழ்நாடு மாதிரியே தான் ஒரு மூணு கோடி மூணு லட்சம் கோடி மூணு லட்சத்தி பத்தாயிரம் கோடி ரூபாய் பட்ஜெட் செய்யக்கூடிய ஒரு மாநிலம். அவ்வளவுதான், அதுக்கு மேல அங்க கிடையாது. மூணு லட்சத்தி பத்தாயிரம் கோடி ரூபாய் பட்ஜெட்டு பிளஸ் ஒரு ஐம்பது அறுபதாயிரம் கோடி ரூபாய் அவங்க கடன் வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. அதுல ஐம்பத்தி எட்டாயிரம் கோடி ரூபாய் இவங்களுக்கு செலவு பண்ணி ஆகணும். அதாவது லாஸ்ட் ஒன் வீக்காவே நீங்க பாக்குறீங்க, தொடர்ச்சியா அங்க வந்து நிதி பற்றாக்குறை பற்றிய பேச்சுக்கள் தொடர்ச்சியா வந்துகிட்டு இருக்கு. இது உண்மைதானே? அப்போ நீங்க எதுக்கு அந்த மாதிரி இலவசம் கொடுக்குறீங்க? உங்களால இலவசம் கொடுக்க முடியாது, அதாவது பைனான்சியலி வயபிளா இல்லையாங்கிறத பார்த்து தான் நீங்க கொடுத்துருக்கணும். அதை விட்டுட்டு நீங்க பாட்டுக்கு இலவசத்தை கொடுத்துட்டு இப்ப கடைசியில் அவங்க என்ன பண்றாங்க, பஸ் கட்டண உயர்வு, மின் கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு, இப்ப எல்லாமே இப்ப தமிழ்நாட்டுல எப்படி பண்ணிட்டு இருந்தாங்களோ அதே மாதிரி அங்க பண்ண போறாங்க. ஆனால் எஸ்சி எஸ்டி ஃபண்ட்ஸ் அப்படிங்கிறது வேற விஷயம். ஏன்னா பட்டியலின மக்கள்ங்கிறது நம்ம தமிழ்நாட்டுல இருபது பர்சன்ட் இருக்கிறாங்க, அங்கேயும் கிட்டத்தட்ட பத் பதினெட்டு இருந்து இருபது பர்சன்ட்குள்ள இருக்கிறாங்க. எக்ஸாக்ட் ஃபிகர் தெரியாது எனக்கு. பதின பதினெட்டு பர்சன்ட் கண்டிப்பா இருக்கிறாங்க அங்கேயும். அவங்களுக்கு அவங்களுடைய நலத்திட்ட அவங்களுடைய நலனுக்காக செலவு செலவிடப்பட வேண்டிய அமௌண்ட்டு இவங்க வேற இதுக்கு டைவர்ட் பண்ணி விட்டாங்கன்னு சொன்னா அது மிகப்பெரிய தவறு. உங்களுடைய மற்ற மக்கள் நல திட்டங்களிலிருந்து அதுக்கு உண்டான ஒதுக்கீடுகளை நீங்கள் மாற்றி அமைக்க முடியும், தப்பு கிடையாது. ஆனால் எஸ்சி எஸ்டி ஃபண்ட்ஸ்ல நீங்க கை வச்சீங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய குற்றமா தான் நான் பாக்குறேன். கார்த்திக்,
அடுத்தது அதே கர்நாடகா மாநிலம் பார்த்திருப்போம். அண்மையில இப்ப ஒரு தீர்மானம் போட்டிருக்காங்க. அந்த சி அண்ட் டி கிரேட் வேலை வாய்ப்புக்கு வந்து நூறு சதவீதம் வந்து கன்னடிகாக்கு தரதா. ஒரு தேசிய கட்சி இப்படி ஒரு தீர்மானம் போடுறதை எப்படி பாக்குறீங்க? அதுவும் இல்லாம இதே தான் வந்து சிவசேனாவா இருக்கட்டும், நாம் தமிழர் கட்சி அவங்க இதை தான் கோரிக்கையை வைக்கிறாங்க. ஒரு தேசிய கட்சி இப்படி மாறுவது காரணம் ஏன்?
தேசிய கட்சி மாறல, தேசிய கட்சி எல்லாம் மாறல. இது வந்து ரொம்ப நாளாவே கர்நாடகால, தமிழ்நாட்டுல, மகாராஷ்டிராலாம் இருக்கிற சமாச்சாரம் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எழுபத்தி ஒண்ணுல தமிழ்நாட்டுல இருந்து கர்நாடகால இருந்து போனவங்களெல்லாம் அடிச்சு வேராட்டினாங்க. அதுல எங்களுடைய அக்காவுடைய குடும்பம் கூட உண்டு, போரிவிலியில கல்யாணத்துல எல்லாம்.
அதாவது மண்ணின் மைந்தர்கள் அப்படிம்பாங்க இல்லையா, அதாவது நம்ம மண்ணின் மைந்தர்களுக்கு தான் வேலை அப்படின்ட்டு. ஆனா நம்ம மண்ணின் மைந்தர் வந்து டாஸ்மாக்ல கள்ள குடிச்சுட்டு ரோட்ல படுத்து கிடக்கான், சாக்கடையில விழுந்து கிடக்கான் அப்படிங்கிறதுனால நிர்வா நிர்வாகங்கள்லாம் என்ன பண்றாங்க, வெளி மாநிலத்திலேருந்து இது தொழிலாளர்களை கூட்டிட்டு வந்து உற்பத்தி பண்றாங்க. இது ஒரு விஷயம். நூறு பர்சன்ட் நீங்க சொன்னது நூறு பர்சன்ட் எல்லாத்துக்கும் கிடையாது சார். குரூப் சி குரூப் டிக்கு மட்டும்தான் நூறு பர்சன்ட் சொல்லிருக்காங்க. குரூப் சிங்கிறது உங்களுக்கு வந்து lower level clerical, lower division கிளார்க்னு வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா குரூப் டி அப்படிங்கிறது வந்து இந்த மீனியல் ஒர்க் பண்றது, அதாவது இந்த பெருக்கிறது துடைக்கிறது அந்த மாதிரி தான் பண்றது. மற்ற இதுல இவங்க என்ன பண்ணிட்டாங்க, மொத்தமா முதல்ல ஹண்ட்ரட் பர்சன்ட் தான் எல்லாம் சொன்னது. அதுக்கப்புறமா ஐம்பது பர்சன்ட் நிர்வாக பணிகளிலும் நிர்வாகம் இல்லாத பணிகள் மற்ற பணிகளில் எழுபது பர்சன்ட் வரை கர்ன் கன்னடிகருக்கு, கன்னடா மக்களுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் மாத்திட்டாங்க. இதுல வந்து விசேஷம் என்ன தெரியுமோ, சித்தராமையா ஒரு ட்வீட் போட்டாரு காலையில. காலையில ட்வீட் போட்டு அது நாலு மணி நேரம் கூட இருக்கல, டக்குன்னு அதை ரிமூவ் பண்ணிட்டாரு. அதை பார்த்த உடனே, ஏன்னா ட்வீட்னா ரொம்ப குயிக்கா வந்து தீ காட்டு தீ மாதிரி பரவற சமாச்சாரம். அதை பார்த்த உடனே இருக்கிற தொழிலதிபர்கள்லாம் இப்போ கிரண் மஜும்தார் ஷா இருக்காங்க, மோகன்தாஸ் பாய் இருக்காரு, இது மாதிரி பெரிய பெரிய ஆளுங்கள்லாம், அதாவது எல்லா அனைத்து கட்சிகளுடன் தொடர்பு இருக்கிறவங்க, மக்களுடன் தொடர்பு இருக்கிறவங்க, வாய்ஸ் உள்ளவங்க, செல்வாக்கு உள்ளவர்கள், சமூகத்திலையும் அரசுலையும் மத்திய அரசுலையும் செல்வாக்கு உள்ள இந்த மாதிரி சில பேர் பேச ஆரம்பிச்ச உடனே சித்தராமையா அதை பயந்துகிட்டு அந்த ட்வீட்டையே நீக்கிட்டார். இதுதான் லேட்டஸ்ட் நியூஸ் உங்களுக்கு. Now I will come back to the point. மாநிலங்க மாநில மக்களுக்கு முன்னுரிமை கொடுப்பதுல எந்த தப்பும் கிடையாது கார்த்திக், அது கொடுக்கத்தான் வேணும், அது கரெக்டு தான். ஆனால் இதை வந்து நீங்க சட்டம் மூலமா பண்றதை விட நீங்க ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி, அதாவது தொழிலதிபர்களுடன் பேச்சு, இது இருக்குது, எஃப்ஐசிசி இருக்கு, பின்ன சாரி இது இருக்கு, எஃப்ஐசிசி இருக்கு, மற்ற தொழிற்சங்கங்கள் இருக்கு, முதலாளிகள் அதாவது தொழிலதிபர்களின் சங்கங்கள் இருக்கு, அவங்களோடலாம் நீங்க பேசி ஓரளவுக்கு சமரசம் வச்சு அவங்களை இன்டைரக்டா இதை பண்ண வச்சிருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நான் பாக்குறேன். ஒரு பெரிய வித்தியாசம் என்ன தெரியுமா, மத்திய அரசு இந்த மூணாவது முறை நரேந்திர மோடி பிரதமராகி வெற்றி பெற்று பிரதமர் ஆன பிறகு அவங்களுடைய மெயின் திட்டங்கள்ல ஒரு திட்டம் நான் உங்களுக்கு சொல்றேன், labour reforms, land reforms, labour reforms. Land acquisition அது ஒரு இது. ஏன்னா இப்போ வந்து ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு பொருளாதாரத்தை நோக்கி நாம போயிட்டு இருக்கோம், உலகத்தின் மிகப்பெரிய பொருளாதாரமா மாற்ற போய்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது லேண்ட் ரிஃபார்ம்ஸ் வேணும், அடுத்தது லேபர் ரிஃபார்ம்ஸ் வேணும். அந்த லேபர் ரிஃபார்ம்ஸ்ல இது கிடையாது, அதாவது இந்த மண்ணின் மைந்தர்கள் பாலிசியே கிடையாது. லேபர் வந்து ஆல் ஓவர் இந்தியா எங்க வேணாலும் போகிற மாதிரியான ஒரு அமைப்பை அவங்க ஏற்படுத்த போறாங்க. உலக அளவுல லேபர் மூவ்மெண்ட், கேபிட்டல் மூவ்மெண்ட்லாம் எப்படி இருக்கோ அதே மாதிரி இந்தியாக்குள்ள எல்லாமே பண்ணணும் அப்படிங்கிறது தான். ஆனால் கர்நாடக அரசுக்கு கர்நாடக அரசுக்கு இந்த மாதிரி மத்திய அரசினுடைய ஆலோசனைக்கு எதிராக ஒரு திட்டத்தை வகுக்க என்ன காரணம்? உள்ளூர் பொலிட்டிக்கல் சிக்கல்கள் காரணம், தொல்லைகள் காரணம். அங்க வந்து கர்நா கன்னடா ரக்ஷண வேதிக்கை அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு. கன்னடா ராஜ்ய பக்ஷான்னு ஒன்று இருக்கு. அதாவது கன்னடா கன்னட மொழி கன்னடா. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே மாசம் எலெக்ஷன் நடந்தது. காங்கிரஸ் வந்து நூத்தி முப்பத்தஞ்சு இடத்துல ஜெயிச்சுட்டு வந்தாங்க. சித்தராமையா சீஃப் மினிஸ்டர் ஆனாரு, டி கே சிவகுமார் துணை முதல்வர் ஆனாரு. செப்டம்பர் மாசம் நீங்க பார்த்திருப்பீங்க, கர்நாடகா முழுவதும் அந்த கடைகள் உள்ள கடைகளில் உள்ள பெயர் பலகைகளை கன்னடாவில் மாற்ற வேண்டும் என்று ஒரு பெரிய கலாட்டாச்சு. வட்டா வட்டால் நாகராஜ் அப்படிங்கிறவருடைய அந்த வட்டால் நாகராஜுங்கிறத நாற்பது வருஷம் முன்னால் நான் பார்த்திருக்கேன். கர்நாடகாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுலயே நான் பார்த்திருக்கேன். ராமகிருஷ்ண ஹெக்டே இருக்கும்போது நான் பார்த்திருக்கேன், முதல்வராக இருக்கும்போது. ராமகிருஷ்ண ஹெக்டே ஜனதா பார்ட்டி முதல்வராக இருக்கும்போது அவர் ரொம்ப பயங்கரமான கன்னட சழுவலி அப்படிம்பாங்க. அவர் ரொம்ப மிகப்பெரிய போராட்டம் நடத்தி நிறைய பேருக்கு அந்த பொது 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 சொத்துக்கள் எல்லாம் சேதம் பண்ணி அதெல்லாம் ஆச்சு. அப்போ கூட இந்த அரசு கையாலாகாத அரசு மாதிரி தான் இருந்தது. அவங்கள அவங்களும் கண்ட்ரோல் பண்ண முடியல. ஒண்ணும் இல்லை, இந்த ட்ரேடர்ஸ் அசோசியேஷன்ஸ் எல்லாம் கூப்பிட்டு, வணிகர் சங்கங்கள்லாம் கூப்பிட்டு நீங்க பேசி கொஞ்சம் மாத்துக்கணும்னா மாத்திட்டு போறோம். இதுல என்ன இருக்கு? ஆல் it requires என்ன? ஒரு பெயிண்ட், ஒரு பெயிண்டர், அவ்வளவுதானே. அதை கூட பண்ண முடியல அவங்களுக்கு. இதே மாதிரிதான் இதையும் சொதப்பிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவங்களுக்கு வந்து உள்ளூர்ல பயங்கரமான தட்டுப்பாடு இருக்கு. ரொம்ப பயங்கரமான அந்த என்ன சொல்றது, இந்த கன்னட வெறி அப்படின்னு கூட நான் சொல்லுவேன். ஒரு செக்ஷனுக்கு தான் அது இருக்கு. But at the same time கர்நாடகா பொருளாதாரம் நீங்க எப்படி இருக்குன்னு நீங்க பார்க்கணும். இந்த மாதிரி ஒரு ரிக்ரெசிவ், அதாவது பிற்போக்கு ஆலோசனைகளால நீங்க முன் வச்சீங்கன்னு சொன்னா அதனால வரக்கூடிய தாக்கம் என்ன, அதனால கர்நாடக பொருளாதாரம் எப்படி இன்னைக்கு வந்து கர்நாடக பொருளாதாரம் மூணாவதோ நாலாவதாவோ இருக்கு. ஓகே, ஜிஎஸ்டியை பொறுத்த வரைக்கும் ரெண்டா ரெண்டாவதா இல்ல மூணாவதோ நாலாவதாவோ இருக்கு. கரெக்ட். ஜிடிபிலையும் மூணாவதாவோ நாலாவதாவோ தான் இருக்கு. மற்ற மாநிலங்களை பார்க்கும்போது மாநிலங்கள் பட்டியலில் நான்காவது இடத்தில் இருக்கிறது நம்ம வச்சுக்குவோம். இந்த மாதிரி நீங்க பண்ணீங்கன்னு சொன்னா மெயின்லி கர்நாடக பொருளாதாரத்தை பொருளாதாரத்தின் இன்ஜின் இன்ஜின் எது? அதுதான் ஐடி செக்டர். ஐடி செக்டர்ல நீங்க வந்து இந்த மாதிரி மண்ணின் மைந்தர்களை வச்சுக்கணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு ஏற்ற மாதிரியான தொழில்நுட்பம் படிச்சவங்க, திறமையானவர்கள் கிடைக்கலன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க சொல்லுங்க? ஒரு தொழிலதிபர் இதுக்கு மேல ஒரு படி போயிட்டு என்ன கமெண்ட் போட்டார் தெரியுமா?
தனியார் துறையில நிர்வாகங்கள்ல இப்போ இருக்க லேட்டஸ்டா டிவிஎஸ் இருக்குதுன்னு வச்சுக்குவோம். டிவி டிவிஎஸ் மோட்டார்ஸ்ல வந்து டாடா மோட்டார்ஸ் வச்சு டாடா மோட்டார்ஸ்ல நாங்க வந்து ரெக்ரூட்மெண்ட் பண்றோம், எங்களுடைய ஆளுகள் தான் இருப்பாங்க, எங்களுடைய ஆளுகள் இருப்பாங்க, கூடவே ஒரு சைக்காலஜிஸ்டோ இல்லைன்னா சைக்கியாட்ரிஸ்டோ வச்சுட்டு இருப்பாங்க, அவ்வளவுதான். இல்லைன்னா ஒரு எக்ஸ்டர்னல் பர்சன் வச்சுட்டு இருப்பாங்க. அதுல அரசனுடைய அதிகாரி வந்து உட்கார்ந்தாரு சொன்னா எப்படி இருக்கும் சொல்லுங்க. நீங்க எந்த தொழிலதிபர் இதுக்கு ஒத்துக்குவான்னு நீங்க சொல்லுங்க. அந்த அளவுக்கு இந்த மேட்டர் கர்நாடகால இன்று விவாதிக்கப்படுகிறது. This is a very very hot subject in Karnataka today. In all probability இந்த திட்டத்தை அவங்க கைவிட்டாலும் விட்டுடுவாங்க அப்படிங்கிறதுல எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. நவ் இதனால உங்களுக்கு தொழில்துறை பாதிக்கப்படுமா? ஆமாம், பாதிக்கப்படும். இதனால் முதலீடுகள் பாதிக்கப்படுமா? ஆமா, வரவே வராது. இருக்கிறவங்க கூட என்ன பண்ணுவான், விட்டுட்டு ஓடி போயிடுவான். Why? Because நடக்கிற தொழில் தொழிற்சாலைகள், தனியார் நிறுவனங்கள் எல்லாருக்குமே ஒரு கான்ஸ்டன்ட் ப்ரெஷர் இருந்துகிட்டே இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், கிரிட்டிக்கல் ஜாப் அப்படின்ட்டு ஒரு செக்ஷன் இருக்கும். அதாவது இதுல வந்து ஒரு கிரிட்டிக் அந்த ஒரு கிரிட்டிக்கல் ஜாபுக்கு ஒரு சரியான ஆள் நம்மளுக்கு வேணும், இந்த ஆள் தான் இதை பண்ணுவான், அதான் இவன் கண் விடல் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்றார் பாருங்க. அது மாதிரி நான் இவன் தான் வச்சு பண்ணணும் அப்படின்னு இருக்கும்போது அந்த இடத்துல வந்து நீங்க ஓ நான் நான் அப்படி இல்லை, அங்க வந்து கர்நாடகா தான் வரணும் அப்படின்னு சொன்னா ரொம்ப கஷ்டமா போயிடும். அப்போ என்னாகும், அவங்களால வெளியில இருந்து திறமையும் கொண்டு வர முடியாது, உள்ளூர்ல திறமை நீங்க கொடுக்கவும் மாட்டேன்றீங்க, கிடைக்கவும் கிடைக்க மாட்டேங்கிறது. அப்படிங்கும்போது தொழிலதிபர்கள் புதிய தொழில்கள் செய்வதற்கு முன் வருவார்களா அப்படின்னு கேட்டா மாட்டாங்க அப்படின்னு தான் நான் சொல்றேன். இது வந்து ரொம்ப சீரியஸ் சமாச்சாரம். இதுல இன்னொரு முக்கியமான சீரியஸ் பின்விளைவு இருக்கு. இப்போ கர்நாடக மாநிலம் கர்நாடக மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் கன்னட மக்களுக்கு முன்னுரிமை கொடுக்கிறது என்று தீர்மானம் செய்தால், சட்டம் போட்டால் மற்ற மாநிலங்கள் எதிர்வினை ஆற்றுமா ஆற்றாதா அப்படிங்கிறது ஒரு கொஸ்டின். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு தொண்ணூறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு எழுபத்தி ரெண்டுல மும்பையில நடந்ததே இப்போ திருப்பி நடந்ததுன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? ஏற்கனவே உங்களுக்கும் மும்பைக்கும் பிரச்சனை இருக்குது, எல்லை பிரச்சனை இருக்குது. பெலகாவி, அதான் பெலகாம், பெலகாவி ஊர் வந்து எங்களுக்குன்ட்டு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. மகாராஷ்டிரா ஏகாக்கிரன் சமிதிங்கிற பார்ட்டி சொல்லிக்கிட்டு இருக்கு. அந்த எல்லை தகராறு இருக்கு, மகாதாயி தகராறு இருக்கு, வேற என்ன ரெண்டு மூணு கிருஷ்ணா கோதா கிருஷ்ணா கோதாவரி அந்த ரிவர் டிஸ்பியூட் இருக்கு. இதெல்லாம் இருக்கும்போது இந்த விஷயத்தையும் நீங்க கையில எடுத்தீங்கன்னு சொன்னா, இதனால பாம்பேல வந்து கன்னடிகாஸ் எக்கச்சக்கமா தொழில்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுவும் சிறு தொழில்கள் தான், ஹோட்டல் பிசினஸ் மாதிரி சின்ன சின்ன தொழில்கள் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க.
பூனால நீங்க போனீங்கன்னு சொன்னா அந்த சத்தாரா ரோடுல ரெண்டு பக்கமும் நீங்க பார்க்கலாம், மொத்தமா கன்னடிகாஸ் தான். எப்படி மாட்டுங்கால வந்து தமிழர்கள் ஒரு காலத்துல இருந்தாங்களோ மும்பையில, அதே மாதிரி சத்தாரா ரோடுல நீங்க போனீங்கன்னா ரெண்டு பக்கம் அவங்க தான் இருப்பாங்க. மொத்த சின்ன சின்ன தொழில்கள் எல்லாம் அவங்க தான் செய்யறது. அவங்களுக்கெல்லாம் பாதிப்பு ஏற்படுமா ஏற்படாதா அப்படிங்கிறது இந்த சித்தராமையா கவர்மெண்ட் யோசிக்கணும். நான் என்ன சொல்றேன் தெரியுமா, இன்னைக்கு சித்தராமையா கவர்மெண்ட்டுக்கு ரொம்ப பிரச்சனை. எந்த பக்கம் போனாலும் பிரச்சனை. இந்த பக்கம் கன்னட சலுவழி போராட்டம் நடத்துவேன் அப்படிங்கிறான், அந்த பக்கம் தமிழ்நாடுக்கு காவிரி தண்ணி கொடு அப்படின்ட்டு காவிரி ஆணையம் சொல்லிக்கிட்டு இருக்கு. மூணாவதா உங்களுக்கு நீங்க வாக்குறுதிகள் வரை கொடுத்துட்டீங்க, வாக்குறுதி வாக்குறுதிகள் நிறைவேற்றுறதுக்கு உங்ககிட்ட கையில பணம் இல்லை. நீங்க சொத்து வரியா அந்த வரி இந்த வரியா ஏத்தி அந்த கட்டணம் இந்த கட்டணங்களெல்லாம் ஏத்தினீங்கன்னு சொன்னா திருப்பியும் போராட்டம் வெடிக்குது. பாரதிய ஜனதா கட்சி உங்க பின்னால நின்னுகிட்டு மூச்சு விட்டுக்கிட்டு இருக்கு, நாங்க எப்ப வேணாலும் உங்களை அடிப்போங்கிற மாதிரி. அந்த மாதிரி ஒரு கண்டிஷன்ல திசை திருப்புவதற்காக, கன்னட மக்களின் ஆதரவை திரட்டுவதற்காக அரசியல் நடவடிக்கையாகத்தான் இந்த நிர்வாக நடவடிக்கையை அவர் எடுத்திருக்கிறார் அப்படிங்கிறது என்னுடைய குற்றச்சாட்டு. ஆனால் கூடிய விரைவில் இதனுடைய சாயம் வெளுக்கும் என்பதில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. கார்த்திக்,
கண்டிப்பா பொறுத்து வந்து பார்ப்போம். நீங்க சொல்ற மாதிரி அடுத்த கட்ட நகர்வுகள் எப்படி வருது அப்படிங்கிறது. இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
நன்றி.